Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு இவ்வளோ டிமாண்டா அப்படின்னு மிரண்டு போன திரையரங்க உரிமையாளர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எவ்வளோ விண்ணை முட்டியிருக்கு, எவ்வளோ டிமாண்ட் அப்படின்றத இந்த ஒரு பதிவு மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இங்க நிக்லேஷ் சூர்யா இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரோகிணி சில்வர் ஸ்கிரீன் இவரு அந்த முதலாளி அப்படின்றது தெரியும். இப்போ அதிரடியா என்ன ட்வீட் போட்டிருக்காரு நினைச்சிருக்க பாருங்க. Finally, a film to equal the Kabali level demand, hype and ticket pressure is here, Coolie அப்படின்னு போட்டு. ஆமாங்க, இதுல ஃபைனலி பார்த்தீங்கன்னா கபாலிக்கு ஈக்குவலா அதுக்கும் அதிகமா இப்போ கூலி படத்துக்கு டிக்கெட் டிமாண்ட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, அதோட ஹைலைட்னா லாஸ்ட்ல சொன்னதுதான், phones go on airplane mode four days fourteen hour அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்ன மீனிங் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? அதாவது அவரு அவருடைய போனை ஏர்பிளைன் மோட்ல போட்டாரா அப்படின்னாக்கா கால்லாம் வராது. அப்போ எல்லாரும் டிக்கெட் கேட்டு அவரை தொல்லை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படியோ, உங்களுக்கு என்ன இதை பத்தி உங்களுக்கு இந்த கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லி ஆகணும். நீங்க எப்பா நாலு நாள் ஃபோர்டீன் ஹவருங்க அவர் போனை ஏர்பிளைன் மோட்ல போட்டிருக்காரு. ஓகே, எது எப்படியோ. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ஹைப்பு விண்ணை முட்டி இருக்கு, உங்களுக்கே தெரியும். அவங்க எதுவும் வெட்டி பந்தா வீராப்பெல்லாம் காட்டல, முக்கியமா சாங்ஸ் வெளியிட்டாங்க. மூணு பாடல்களும் பாத்தீங்கன்னாக்கா பட்டையை கிளப்பிட்டு வருது, சாதனை மேல சாதனை படைச்சிட்டு வருது, குறிப்பிடத்தக்கது. ரெவன் சரண் இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் என்ன சொல்லியிருக்காரு, இவரும் வந்து தேட்டர் உரிமையாளர் தான். என்ன சொல்லியிருக்காருன்னா, கூலி படத்துக்கு இவ்வளோ டிமாண்ட் இருக்கு டிக்கெட்டுக்கு, ரொம்ப லாங் டைமுக்கு அப்புறம் இப்படி ஒரு இஷ்யூ நான் ஃபேஸ் பண்றேன். அது மட்டும் இல்லை, கான்ட் வெயிட், நான் இதுக்கப்புறம் வெயிட் பண்ண விரும்பல, எப்படா டிக்கெட்டை ஓப்பன் பண்ணும் அப்படின்னு இருக்கு அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காங்க. ரோகிணி சில்வர் ஸ்கிரீன்ஸ் இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. எல்லா திரையரங்க உரிமையாளர்களும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்த படம் தான் கூலி. ஏன்னா கூலி அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்த போகுது. இது கூலி இல்லைங்க, இது ஸ்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு புயல், இது வேட்டையாட போகிறது, வசூல் வேட்டை அப்படின்னு சொல்லலாம். அதாவது வசூல் புயல், வசூல்ல ஒரு பூகம்பம் ஏற்பட போகுது. கண்டிப்பா இது எழுதி வச்சுங்க, இது கண்டிப்பா நடக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ராஜேந்திர சினிமாஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்க தேட்டர்ல நாங்க இந்த படத்தை போட போறோம் அப்படின்னு ஓனா அவங்க வந்து இப்போ இன்ட்ரெஸ்ட் போட்டு அவங்க ஒரு போஸ்டர் போட்டு தெரிவிக்க விட்டுருக்காங்க. இப்போ எல்லா திரையரங்கும் எல்லாரும் வந்து நான் கூலி படத்தை போட போறேன் அப்படின்றது அவங்க தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எது எப்படியோ திரையரங்கு உரிமையாளருக்கு மட்டும் இல்லை, டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாங்க. அதாவது உங்களுக்கே தெரியும், சினிமார்க் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது வந்து வேர்ல்டு வைடு அவங்க வந்து சினிமா டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ணாங்க ஓவர்சீஸில், யூஎஸ்ஏல உங்களுக்கு தெரியும், கலிஃபோர்னியான்னு நினைக்கிறேன். அவங்க என்னன்னா டிக்கெட் அந்த புக் பண்ணக்குள்ள புக் பண்ணதும் அங்கே ஸ்டார் வரும். ஏன் அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன ரீசன்னா, தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால சூப்பர் ஸ்டார் ஐம்பது ஆண்டு கால விழாவை கொண்டாடும் விதமாக அந்த டிக்கெட்டை நீங்க புக் பண்ணதும் அங்க கோல்டு ஸ்டார் வருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம யூகேவில் டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அவங்க என்ன ஃபிளாஷ் லைட்டே ஏதோ அந்த லைட்டுன்னு தான் வரும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வாழ்நாள் கண்ட கனவு நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கனவுல நடக்கிற போல இருக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அதாவது எல்லாரும் பாத்தீங்கன்னா தலைவர் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கணும், தலைவரை நேரடியா பார்க்கணும், தலைவர் கூட நடிக்கணும், தலைவரை வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னு தயாரிப்பாளர்களும் சரி, அங்க இயக்குநர்களும் சரி எல்லாரும் விருப்பப்படுவாங்க. இங்க டிஸ்ட்ரிபியூட்டரும் பாத்தீங்கன்னா தலைவர் வாழ்க்கையில ஒரு நாளாவது தலைவருடைய ஒரு படத்தையாவது ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க கனவாவே நினைச்சிருந்து இன்னைக்கு அவருக்கு நினைவாயிருக்கு அப்படின்றத அந்த பதிவுல ட்வீட் போட்டு தெரிவிக்க விட்டுருக்காரு. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். தலைவருடைய படம் மட்டும்தான் என்னைக்குமே எழுதி வச்சுங்க, படம் வர்றதுக்கு முன்னாடியே அவர் போட்ட காசை எடுத்துருவாரு. எடுத்தது மட்டும் இல்லாம அவங்க ப்ரொடியூசருக்கு லாபமும் கிடைச்சிரும். டேபிள் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தலைவர் படத்துக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாம் சொல்லிப்பாங்க அது கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்றது ப்ரொடியூசர் லாஸ்ட்ல சொல்லுவாரு. என்னன்னா, அவரை வச்சு படம் எடுத்தோமா, இப்ப எந்த படமும் எடுக்க முடியல அப்படின்னு. ஆனா தலைவர் வச்சு படம் எடுத்தவங்க யாரும் லாஸ் ஆனதா சரித்திரமே கிடையாது. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.